ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மகா சிவராத்திரி. நாளைய தினம் இந்த 3 பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை வாங்கினால் கூட உங்களுடைய கடன் தீரும், கஷ்டங்கள் தீரும், செல்வம் சேரும், உங்களுடைய வேண்டுதல்கள் உடனே நடக்க ஆரம்பிக்கும். இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வருடம் முழுவதும் சிவபெருமானை வழிபாடு செய்யாதவர்கள் கூட நாளைய தினம் இந்த ஒரே ஒரு நாள் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபாடு செய்தாலே ஒரு வருடம் வழிபாடு செய்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானை வழிபட்ட பலனை நீங்கள் அடையலாம். அதுலயும் குறிப்பா நாளைக்கு பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி அன்று முக்கியமான சில விஷயங்களை நம்ம செய்தா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைய தினம் பிரதோஷம், அனைவரும் தவறாமல் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிவபெருமானை நாளைய தினம் ஒரே ஒரு நொடிப்பொழுதாவது மனதார நினைத்து ஓம் நமச்சிவாய அப்படின்னு நீங்க யோசித்தால் கூட பல நன்மைகள் கிடைக்கும். சிவபெருமானுடைய ஆசியையும் நீங்கள் பரிபூரணமாக பெறலாம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் வழிபாட்டு முறையில சில சிறப்புகள் அப்படின்னு இருக்கு. அந்த வரிசையில தான் நாளைய தினம் மகா சிவராத்திரி அன்று வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்களை பற்றி இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து பாருங்க. சிவராத்திரி அப்படின்னாலே சிவபெருமானுக்கு உரியது. சிவனுக்கு உரியது என்றால் வில்வ இலைதான் முதலில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். முதலில் எல்லோரும் நாளைய தினம் தவறாமல் இந்த ஒரு இலையை உங்களுடைய கையால வாங்கி சிவபெருமானுக்கு வீட்டிலையும் சரி கோவில்கள்லையும் சரி அர்ச்சனை செய்ய நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த மகா சிவராத்திரி அன்று 4 கால பூஜை நடைபெறும். அதுல தவறாமல் கலந்துக்கோங்க. ஒவ்வொரு கோவில்கள்லையும் ஒவ்வொரு விதமான நேரங்களை பயன்படுத்துவார்கள். மாலை நேரத்துல 7:30 மணியிலிருந்து முதல் பூஜை ஆரம்பிக்கும். இந்த 4 கால பூஜையில தவறாமல் கலந்துக்கோங்க. அடுத்தது இரண்டாம் கால பூஜை 10:30 மணிக்கு நடைபெறும். மூன்றாவது கால பூஜை 12 மணிக்கு மேல ஆரம்பிக்கும். நான்காவது கால பூஜை மிகவும் ஒரு விசேஷமானது. அதாவது அனைத்து விதமான தெய்வங்களும் பிரம்மாவும் முனிவர்களும் ரிஷிகளும் அனைத்து தெய்வங்களும் வழிபாடு செய்த ஒரு நாள்னா அது இந்த நான்காவது கால பூஜை நான் வேலைதான். முதல் கால பூஜையில பிரம்மா சிவபெருமானை வழிபாடு செய்தார் அப்படின்றது ஐதீகம். இரண்டாவது கால பூஜையில நாராயணன் வழிபாடு செய்ததாக ஐதீகம். அடுத்தது மூன்றாவது கால பூஜையில பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்த அதி அற்புதமான ஒரு வேலை. அதை தான் மூன்றாவது கால பூஜை லிங்கோத்பவர் காலம் அப்படின்னு சொல்லுவோம். நான்காவது கால பூஜை வேலையில 30 முக்கோடி தேவர்களும் வழிபாடு செய்த ஒரு அற்புதமான வேலை. இதை தவற விட்டுடாதீங்க. 4 கால பூஜையில கலந்து கொள்ள முடியலன்னா கூட மூன்றாவது கால பூஜையிலையும் நான்காவது கால பூஜையிலையும் தவறாமல் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். முதலாவதாக வில்வ இலையை வாங்கிட்டு வாங்க, இதை மறக்காதீங்க. இது 3 பொருட்கள்ல மிகவும் முக்கியமான ஒரு பொருள். அடுத்தது நீங்க வாங்கக்கூடியது, அதாவது எல்லா கடைகள்லையும் கிடைக்கும் ருத்ராட்சம் இருந்தால் வாங்கிக்கோங்க. இந்த ருத்ராட்சம் அப்படின்றது 5 முகமாக இருந்தால் நல்லது. இந்த 5 முக ருத்ராட்சத்தை நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்கும். அடுத்தது சில பூஜை கலைகள்ல கிடைக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை அப்படின்னு கிடைக்கும். ஒவ்வொரு வீட்டிலையுமே கருங்காலியால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் அது நல்லது. அது கருங்காலி மாலையோ கருங்காலியால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பிரம்போ எந்த ஒரு பொருள் இருந்தாலும் சரி, அதை வாங்கி வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது கண் திருஷ்டி இருக்காது, கெட்ட சக்தி இருக்காது, பெரிய அளவில் பாதிப்புகள் வீட்டில் ஏற்படாது, வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தது நான் சொன்னது அந்த ருத்ராட்சம் வாங்கிட்டு வாங்க. ருத்ராட்சமும் திருநீரும் வாங்கிட்டு வாங்க. நான் சொன்ன பொருட்கள்ல உங்களால் ஏதாவது ஒரு பொருள் வாங்க முடிந்தாலும் வாங்குங்க. எல்லா பொருட்களும் வாங்க முடியலையேன்னு கவலை வேண்டாம். ருத்ராட்சத்தோடு சேர்த்து திருநீரும் வாங்கிக்கோங்க. எல்லா சிவன் கோவில்கள்லையும் ருத்ராட்சம் கண்டிப்பா கிடைக்கும். ருத்ராட்சம் அணியாதவராக நீங்க இருந்தீங்கன்னா நாளைக்கு ருத்ராட்சம் வாங்கிட்டு வந்து அது நீங்க அணிந்து கொள்ளும் பொழுது சிவபெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நாளைக்கு வாங்கின திருநீரை தினமும் நெற்றியில வைத்து பழக்கம், தினமும் நெற்றியில வைத்து சிவபெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேற ஆரம்பிக்கும். அடுத்தது நீங்க வாங்கக்கூடியது மிகவும் ஒரு முக்கியமானது கல்லுப்பு. மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை நாளைக்கு வாங்குங்க. பிப்ரவரி 26ஆம் தேதி திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. இது நாராயணன் வழிபாடு செய்வதற்கும் ஒரு அற்புதமான ஒரு நேரம். பெருமாள் வழிபாடு செய்யணும். எந்த இடத்தில் விஷ்ணுவின் நாமம் சொல்லப்படுகின்றதோ அந்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். அப்போ மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பை நாளைக்கு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது ஸ்படிக மாலை முடிந்தால் நாளைக்கு வாங்குங்க. இந்த ஸ்படிக மாலை அப்படின்றது நம்மளுடைய மனதை அமைதிப்படுத்தும், உடம்பையும் குளிர்ச்சியா வச்சுக்கும், ரொம்ப ரொம்ப பயனுள்ளது. அதே மாதிரி ஸ்படிக மாலையை நீங்க கையில வச்சுக்கிட்டு எந்த மந்திர ஜபத்தை நீங்க சொன்னாலும் அந்த மந்திரம் உடனே சித்தியாகும்.
நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, கடன் தீரணும் அப்படின்னாலும் கடன் தீருவதற்கு உண்டான மந்திரங்கள் எல்லாத்தையுமே நீங்க சொல்லி வழிபாடு செய்யலைனா கூட உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடையும் சிவபெருமானுடைய ஒரே ஒரு நாமமான ஓம் நமச்சிவாய இந்த ஒரு நாமத்தை சொன்னாலே போதும். நிறைய நீங்க சொல்லனா கூட அவசியம் இல்லை. இதை வைத்து நீங்கள் சொல்லும் பொழுது அது உடனே காரிய சித்தியாகும். நான் சொன்ன எல்லா பொருட்களும் எல்லா சிவன் ஆலயங்களையும் கிடைக்கும். ஆனா அங்க கிடைக்கலனா கூட நீங்க வில்வத்தை தவறாமல் வாங்குங்க. இப்படி வாங்கும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை வீட்டில் வைத்தும் வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது சிவபெருமானுக்குரிய சிவபுராணத்தை நீங்க அன்றைய தினம் பாராயணம் பண்ணுங்க. நாளைய தினம் சிவபுராணம் பாராயணம் பண்ணலாம். இது உங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இதை நீங்கள் தவறாமல் நாளைய மகா சிவராத்திரி அன்று அனைவரும் கடைபிடியுங்கள். முக்கியமா ஒரு தீபம் ஏற்ற சொல்லியிருக்கேன். அந்த தீப வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இது நம்ம சேனல்ல பதிவுகள் ஏற்கனவே கொடுத்துருக்க. மகா சிவராத்திரியை பற்றி நிறைய தகவல்கள் நம்முடைய சேனல்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.